எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். என் இயேசு கைவிட மாட்டாம், உன் இயேசு கைவிட மாட்டாம். ஹalleluya, ஹalleluya. உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன், உன்னை தேற்றுவேன், சஞ்சலம் நீக்கி மகிழ்ச்சியாக்குவேன். ஹalleluya, ஹalleluya. இன்னைக்கு துக்கம் இல்லாத ஆளுக்கு யாருமே இல்லை பாருங்க. யாரை கேட்டாலும் ஒரு துக்கம் ரெண்டு துக்கம் இல்லை, ஏகப்பட்ட துக்கம். ஆமென். ஆவிக்குரிய வாழ்க்கை எழும்ப முடியல துக்கம், உலக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல துக்கம். ஹalleluya. ஆனால் வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்களை சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஹalleluya. மனுஷங்க துக்கத்தை அதில் சந்தோஷம் மாற்ற முடியாது பாருங்கள். ஒரு சில நாட்கள் மாற்ற முடியும், ஏன்னா துக்கத்தை அதிகரிக்க பண்ணிடுவாங்க பாருங்கள். ஹalleluya. தேற்றுற மாதிரி வருவாங்க, விசாரிக்கிற மாதிரி வருவாங்க, எல்லாம் கேட்டுட்டு அங்கங்கே போய் என்ன செய்வாங்க, தூற்றி தெரிவாங்க பாருங்கள். ஹalleluya. கர்த்தர் தான் நம்மளை தேற்றுகிறவர். சஞ்சலம் நீங்கள் அவர் சந்தோஷப்படுத்துகிற தேவன் பாருங்கள். சஞ்சலத்தை நீக்கிட்டு அவர் நம்மளை சந்தோஷப்படுத்துவாராம். காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளே, நீங்கள் செபிங்க, துதிங்க. சங்கீதம் 142:2 வாசிக்கிறோம். அவருக்கு முன்பாக, சங்கீதம் 142:1-2, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி வசனம் சொல்லுது. இந்த காலை வெள்ளை எழும்பி சத்தமிட்டு நீங்கள் கூப்பிடுங்க, சத்தமிட்டு கெஞ்சுங்க. ஆமென். சஞ்சலத்தை நான் உன்னுடைய பாத்திர ஊத்துறப்பான்னு சொல்லி தாவீது சொல்கிறார் பாருங்க. அவருக்கு உங்கள் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். காலைதோறும் கிருபை புதியது பாருங்க. உங்களுக்கு புது கிருபை அவர் தருவார். ஹalleluya. சங்கீதம் 119:28 வாசிக்கும் பொழுது, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். அல்ல, சஞ்சலத்தால் ஆத்துமா என்ன செய்யுது, கரைந்து போயிருது பாருங்க.
ஆமேன். பாடு பிரச்சனை வரும் பொழுது நம்ம ஆத்மா சோர்ந்து போகிறது. அல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்மளை ஆற்றி என்ன செய்யுது? தேற்றுகிறது. சபல தர கத்தூர் விக்கிறவா. தேவ பிள்ளைகளே, காலைல எழும்பி செபிங்க. தேவனோடு நீங்கள் பேசுங்க. தேவனோடு நீங்கள் சஞ்சரிக்க முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை இந்த காலை வேளை எழும்பி செபிக்க வைக்கிறார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள் என்று எழும்பி செபித்து என் வல்லமை நீ தரித்துக்கொள் என்று சொல்லி உங்களோடு கூட கர்த்தர் இடைபடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை, அப்ப நீர் மார்பினில் சாய்ந்தென்றுமே எப்போதும் பாடிடுவேன். எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். சங்கீதம் 31. ஹல்லேலூயா. 10 வாசிக்கும் போது, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி போனார். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுதும் மறக்கப்பட்டேன். உடைந்த பாத்திரத்தை போலானேன். இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் கடந்து கொண்டு இருக்கீங்களா? சஞ்சலத்தினால தவிப்பினால என் வருஷம் ஆமென் கழிந்து போகுது. என் அக்கிரமத்தினால என்ன செய்யுது? பலன் குறைந்து போகுதுன்னு சொல்லி அல்லேலூயா தாவீது சொல்கிறாரு பாருங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறோம். பாடுகள் துன்பம் வரும்பொழுது பாருங்க. அல்லேலூயா. என்ன பண்ணுவோம்? அவன் செத்தவனை போல நான் மறக்கப்பட்டுட்டேனே, உடைந்த பாத்திரத்தை போலானேன். அல்லேலூயா. கலங்கி தவித்து கொண்டே இருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள் சஞ்சலம் அல்லேலூயா நீங்கள் அவர் நினைச்சு வாரா சந்தோஷப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. சங்கீதம் 13:2 என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன். எதுவரைக்கும் என் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான்.
என் தேவனாகி கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடி என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கு நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களி கூறாதபடி இப்படி செய்தருளும்னு சொல்லி ஹல்லேலூயா தாவீது கதறுகிறார். எது வரைக்கும்ப்பா மறைந்திருப்பீங்க? எது வரைக்கும் சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வச்சு இருதயத்தில் எது வரைக்கும் நான் ஆத்தும ஆலோசனை பண்ணி கொண்டு இருப்பேன்? இன்னைக்கு நீங்களும் ஆமென் ஹல்லேலூயா ஆலோசனை பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஐயோ அந்த சஞ்சலம், இவ்வளோ பாடு பிரச்சனை, எப்போ நான் வெளியே வருவேன், எல்லாரும் சிரிக்கிறாங்களே. ஹல்லேலூயா கலங்கி கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக அவர் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த வார்த்தை உண்மை உள்ளது பாருங்க. அது உயிருள்ள வார்த்தை, அது நிறைவேறும். நீ விசுவாசிக்கும் பொழுது விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். ஷபலவதி கதூரி விக்கரமா. யோபு 17:7 வாசிக்கும் பொழுது, இது நிமித்தம் என் கண்கள் சஞ்சலத்தால் இருளடைந்தது, என் அவயங்கள் எல்லாம் நிழலை போல் இருக்கிறது. ஆமென். சஞ்சலத்தால் அந்த கண்கள் என்ன இருள் அடைகிறது. சஞ்சலம் வரும்பொழுது பாருங்க, சாப்பிட மறந்து, தூக்கத்தை மறந்து, புலம்பி அல்லேலூயா கலங்கி நிற்குங்களா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். உங்கள் சஞ்சலம் நீங்க அவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சபலவதி கதூரி விக்கரமா. எஸ்தர் 5ஆம் அதிகாரத்தில் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அகாஸ்வேரு ராஜாவுக்கு ஒரு ராத்திரி தூக்கம் வரலையா. அதை புள்ள வாசிக்கும் பொழுது அகாஸ்வேரு தூக்கம் வரலன்னொன்னே அந்த கால வர்த்தமான புக்கை எடுத்து என்ன செஞ்சாராம், பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன் நமக்கு தூக்கம் வரல? ஆமாம், நித்திரை வராதபடினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்திலே வாசிக்கப்பட்டது. இரவு தூக்கம் வரல, கால வர்த்தமானங்களை புக்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி கொண்டு வர சொல்லி அதை வாசிக்கும் பொழுது அதில் எழுதியிருந்துச்சான். அல்லேலூயா. அதில் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைபோட பார்த்து செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான். அல்ல ராஜாவை கொல்றதுக்கு ராஜாவை மேலே கை போட பார்த்த அல்லேலூயா அந்த பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் அல்ல கைபோட பார்த்தாங்களாம், கொல்ல பார்த்துருக்காங்க. அதை என்ன செய்ய மொர்தெகாய் என்ன செஞ்சாராம், அறிவித்தாராம். அதில் எழுதப்படுற கால வர்த்தமானங்களே எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் தூக்கத்தை வர விடாமல் அந்த கால வர்த்தமானங்கள் நீ பாருன்னு சொல்லி பாருங்க. மொர்தெகாயை உயர்த்த நேரம் வந்துட்டு மொர்தெகாய் கர்த்தரை உயர்த்தணும், அதுக்கு ராஜாவுக்கு தூக்கம் வரல.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்காக யாருக்கோ தூக்கம் வராமல் உங்களுக்கு காரியங்களை ஆமே அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். சில நேரங்களில் நமக்கு தூக்கம் வராது பாருங்கள். தூக்கமே நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணும் போதெல்லாம், அக்கா எனக்கு தூக்கம் வரல. அல்ல இல்லை, நான் சொல்ல தூக்கம் வரலன்னா உட்காந்து நல்ல வேதத்தை வாசிங்க, தூக்கம் வந்துடும். பாட சத்தமாக படிங்க, தூக்கம் வந்துடும். ஏன்னா பாட ஆரம்பிச்சிட்டா நம்மளை துரத்துருவான்னு துரத்துறான்னு சொல்லி பிசாசு என்ன ஓடிடுவான். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஆமென், அல்லேலூயா. அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது கால வர்த்தமானங்களை கொண்டு வந்து சொன்ன உடனே அது வாசிக்கப்படுகிறது. அப்பொழுது ராஜா கேட்காரு, இவருக்கு ஏதாவது மேன்மை செஞ்சுங்களா? அப்பொழுது ராஜா இதற்காக மொர்தெகாய் கனமும் மேன்மை செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர் அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். ராஜாவை கொல்ல வந்த மனிதனை ஆமேன் இவர் கொல்ல வரான்னு சொல்லி மொர்தெகாய் சொன்னார். ஆனால் அதுக்கு ஏதாவது செஞ்சிங்களான்னு சொல்லி ராஜா கேட்காரு. அவன் கூட இருக்க ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறாங்க. ஹல்லேலூயா. இங்கே ஒரு சம்பவம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், ஆமான் என்ன செய்கிறான், வாரான். அவன் தூக்கு மரத்தில் மொர்தெகாயை போடணும், அதுக்கு ராஜாவிட்ட பேசணும்னு சொல்லி வாரான் பாருங்க. அல்லேலூயா. எப்படி நடக்கிறது பாருங்க அந்த காரியங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ராஜா மொர்தெகாய் உயர்த்தணும்னு சொல்லி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவன் மொர்தெகாயை அவன் தான் வச்ச தூக்கு மரத்தில் தூக்கி போடணும் ராஜாட்ட பேச வாரான். இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவன் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பார். அதுக்கு எதிரடையாக காரியம் நடக்கும் பாருங்க. ஆனால் அது மத்தியெல்லாம் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. ஆமான் வந்தான். அல்லேலூயா. ஆமான் முற்றத்தில் வரும் பொழுது அல்லேலூயா உள்ளே வரட்டும், ஆமான் உள்ளே விடுங்கன்னு சொல்கிறாரு. போன உடனே ராஜா கேட்காரு, ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், வந்து கேட்காரு ராஜா, ராஜா கனம் பண்ணுற மனுஷனுக்கு நான் என்ன செய்யணும்? நான் கனம் பண்ணணும் ஒரு மனுஷனை, அவனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்ட உடனே இவனுக்கு ஒரு பெருமை ஆமானுக்கு, நம்மளை தானே கனம் பண்ணுவார், நம்ம தானே முதன்மையாக இருக்கோம், நம்மளை தான் அவர் கனம் பண்ண போகிறாரு, அப்போ நம்ம எல்லாத்தையும் சொல்லிடணும்னு சொல்லி என்ன சொல்கிறாருன்னா, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்கிற ராஜவஸ்திரமா, ராஜா ஏறுகிற குதிரை, அவர் சிரசிலே தரிப்பிக்கப்படும் ராஜமுடி கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையில் கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரைகள் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவவும், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷன் இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு உண்டாக கூறப்பட வேண்டும். எப்படி பார்த்தீங்களா?
அல்லேலூயா. அவருக்கு நம்மளை தான் கனம் பண்ண போகிறாரு, அவர் இதெல்லாம் ராஜா நம்மளுக்கு செய்யணும்னு சொல்லி இவனுக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமை ஒரு பக்கம். ஆனால் ராஜா ஒரு வார்த்தை போட்டார் பாருங்க. அப்பொழுது ராஜா ஆமான் சீக்கிரமாக நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் ராஜா அரண்மனை வாசல் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரமாய் செய். நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான். அவன் வந்தது மொர்தெகாய் தூக்கு போடுறதுக்கு பேச வாரான். இங்கே ராஜா சொன்ன உடனே அவனுக்குமே செய்யணும்னா மொர்தெகாய் செய்யணும். எவ்வளவு காரியம் மாறுதலாக நடக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்ப தான் செய்கிறது. எப்போ அழிக்கலாம், எப்போ நொறுக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு விரோதமாக அப்படி எழும்பியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் துக்க சந்தோஷம் மாற்ற போகிறார். ஆமான் திட்டத்தை உடைக்க போகிறார். உங்கள் குடும்பத்துக்கு விரோதம் போராடுற ஆமான் திட்டத்தை உடைச்சி உங்கள் துக்க சந்தோஷம் மாற்றி உங்களை தேற்றி சஞ்சலை நீங்கள் அவர் சந்தோஷப்படுத்த போகிறார். அல்லேலூயா. இவருக்கு ஒன்றும் ஓடலை மொர்தெகாய். அல்லேலூயா. மொர்தெகாய் குதிரையில் ஏற்றி அல்லேலூயா நகர வீதியில் உலாவும் ராஜா கனம் பண்ணுற வெறும் மனுஷனுக்கு இதுதான் செய்யப்படும் சொல்லி அவனே சொல்கிறான். சொல்லி என்ன செய்யலாம், எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்து 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, பின்பு மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசல் திரும்பி வந்தான். ஆமானோவென்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். நம்ம பேச வந்தது ராஜாகிட்ட அவனை கொல்லணும், அவனை தூக்கு போடணும்னு சொல்லி பேச வந்தோமே. ஆனால் ராஜா அவனை என்ன செஞ்சிட்டாரு, கனப்படுத்திட்டாரு. அதுவும் நம்ம கையினால் அவனுக்கு, நம்ம கையினால தான் அவன் சாகணும், நம்ம வச்ச தூக்கு மரத்தில் அவனை கொண்டு போடணும்னு சொல்லி நம்ம பேச வந்தால் இந்த ராஜா என்ன செய்கிறாருன்னா அவனுக்கு போய் செய்ய வேண்டியதை செய்யுன்னு சொல்லிட்டாரு. வாயினாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு. ராஜா கனம் பண்ணுற விரும்ப மனுஷன் இப்படி தான் செய்யப்படும் செய்யப்படும் சொல்லிக்கிட்டே போகிறான். அம்மா எவ்வளோ அவனுக்கு பாருங்கள் வேதனையாக இருந்திருக்கும் ஆமானுக்கு. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணுற மக்கள், ஆமேன், உங்களுக்கு விரோதமாக எழும்புற மக்கள், ஆமேன், இப்போ இன்னைக்கு சிரித்து கொண்டு இருக்கலாம். எப்போ தூக்கு போடலாம், எப்போ கொன்று போடலாம், எப்போ இவங்க அழிவான்னு இருக்கலாம். அதே நாளில் அதே நிமிஷத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இவன் வாரான் மொர்தெகாய் எப்படியாவது இன்னைக்கு பேசி முடித்து ஆமே அந்த தூக்கு மரத்தில் நாட்டு போடணும்னு சொல்லி வாரார். ஆனால் ராஜா அங்கே நினைத்த காரியம் நடந்தது, எதிர்மாறா காரியம் நடந்துட்டு ஆமானுக்கு எதிர்மாறா நடந்தது. அவன் வெக்கப்பட்டு போய் பாருங்க, சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு வீட்டுக்கு போயிட்டானான்.
இன்னைக்கு உங்களுக்கு துக்கத்தை கொடுத்தவங்க, உங்கள் குடும்பத்துக்கு உரமாக எழும்புனவங்க, இன்னைக்கு அவங்க ஆமை வெக்கப்பட்டு சஞ்சலப்பட்டு போகிறாங்க. உங்கள் சஞ்சலம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. அது பதிலாக வாசிக்கும் பொழுது அதே தூக்கு மரத்தில் ஆமென் மொர்தெகாயை தூக்கி போட வேணும்னு சொல்லி வச்ச நட்டின மரத்தில் ஆமானே தூக்கி போட்டாச்சு. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பி கெம்பீரித்து கொண்டு இருக்கலாம், பாடிக்கொண்டு இருக்கலாம், ஆட்டம் ஆடிக்கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. அதே நாளில் அதே நிமிஷத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெக்கப்பட்டு போக முடியாது. கர்த்தர் உங்களுக்கு ஆயுத்தம் பண்ண போகிறார். உங்கள் துக்க சந்தோஷமை மாற்றப் போகிறார். உங்களை தேற்ற போகிறார். சந்தோஷப்படுத்த போகிறார். சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை. இந்த காலை வேளை இந்த வார்த்தை நீங்கள் தியானித்து நீங்கள் செபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் அசைவாடுவார். ஆமென். அவன் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு போயிட்டான், தன் வீடு தீவிரித்து போனான். இன்றைக்கி உங்கள் குடும்பத்துக்கு வராத எழும்புற பொல்லாத மனிதர்கள் சஞ்சலப்பட்டு உங்களுக்கு சஞ்சலத்தை கொடுத்தவங்க, உங்களை வேதனைப்படுத்தினவங்க, ஆமென், அவங்க சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு அவங்க வெக்கப்பட்டு போகிறாங்க. ஹல்லேலூயா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, உடைய வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டுது வார்த்தையின்படி ஆண்டவரே. இன்னைக்கு ஆமான் உடைய பிள்ளைக்கு விரோதமாக எழும்பின ஆமான் வெக்கப்பட்டு போகட்டும், ஆமான் சஞ்சலப்பட்டு போகட்டும். உம்முடைய பிள்ளையுடைய பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்க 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 மன்னிங்க. காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க இசப்பா. நன்றிப்பா. சஞ்சலப்பட்டு சஞ்சலப்பட்டு பாடு அனுபவித்து அனுபவித்து கண்களில் ஆமேன் ஆள பார்வை இல்லாமல் போயிட்டுப்பா, சாப்பிடாம பலம் இல்லாமல் போயிட்டுப்பா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒரு இரவும் தூக்கம் இல்லைப்பா, ஒரு பகலும் நிம்மதி இல்லைன்னு சொல்லி புலம்புற முடிய பிள்ளைகளுடைய துக்கத்தை நீ சந்தோஷம் மாற்றுங்கப்பா. ஹல்லேலூயா. குடும்பத்தில் போகிற ராமன் திட்டங்கள் உடையட்டும், ஆமன் திட்டம் உடையட்டும். எந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் அவமானப்பட வேண்டும், விழ வேண்டும்னு சொல்லி மனிதர்கள் போராடின அதே நாளில் ஆமை யுத்தம் பண்ணி உம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தை கொடுத்து அவங்க ஆமை சஞ்சலத்தை கொடுத்தவங்க சஞ்சலப்பட்டு போக முடியாது நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உங்க பிள்ளைகளுடைய துக்க சந்தோஷமாய் மாறட்டும். சஞ்சலம் நீங்கள் சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போன்னு சொல்லி வசனம் சொல்லுதுப்பா. இந்த காலை வேளை சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் இயேசப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி நன்றி. வேலை ஸ்தலங்களில் உயர்த்துங்கப்பா. ஆமே.
வாகனங்களை கொடுங்கப்பா, கம்பெனி கொடுங்கப்பா, சொந்த வியாபாரத்தை கொடுங்க ஏசப்பா, சொந்த வீட்டை கொடுங்கப்பா. நல்ல பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, குடும்பங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே, என்ன பிரச்சனை என்ன பாடு எதுவாக இருந்தாலும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்படி வல்லமை இறங்கட்டும். ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சஞ்சலம் தைப்பு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் இயேசுவே. அப்படி வல்லமை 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 வல்லமை. ஷப லப தி கதூர் வீக்கர ஷபல தர கதூர் வீக்கரவா. ஹாலே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீ, என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீ. நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீ, நான் குனிந்த இடத்திலே என் தலையை உயர்த்தினீர். விட்டு கொடுக்காதவர். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. நீ சஞ்சலம் நீங்கட்டும், வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எல்லா பாவக்கட்டு சாபக்கட்டு இயேசுவின் ரத்தத்தினால் உடைக்கிறேன். எல்லா மரணக்கட்டு பாதாளக்கட்டு சஞ்சலப்படுத்துகிற கட்டுகள் ஆலலூயா எரிவாதமாக இயேசுவின் நாமத்தினால். ஆமான் திட்டத்தை உடைக்கிறேன் ஒவ்வொரு வீட்லேயும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.